அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம டாபிக் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த விஷயம் எனக்கு கேட்டதுலேருந்தே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா, நம்மளோட சர்க்கிள் கொஞ்சம் இருக்காங்க, ஓகேவா? அந்த நம்பத்தகுந்த வட்டாரத்துலேருந்து ஒரு செய்தி வந்தது. அது என்னென்னா, சிலபஸ் சே சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்டாட்டிக் சப்ஜெக்டை படிக்க ஆரம்பிச்சிருங்க. மெட்டீரியல்ஸ் வந்து இப்போதைக்கு வாங்குறதை ஹோல்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எக்ஸாம் ப்ராப்பராக நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே சிலபஸ் பார்த்துட்டு அப்புறம் எந்த சர்டிஃபிகே எந்த மெட்டீரியல் வேணுமோ அதை வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன சிலபஸ் சேஞ்ச் ஆனால் கூட ரொம்ப பெரிய சேஞ்சஸ்லாம் இருக்காது. என்னென்னா, ஒரு சில பார்ட்லாம் வந்து கொஞ்சம் ஆட் ஆகும், கொஞ்சம் டெலீட் பண்ணிட்டு இப்போ என்ன ரீசெண்டான அப்டேட்டோ அதை கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த அஞ்சு பேட்டர்ன்றது அப்படியே தான். என்னென்னா, கூட்டுறவு மேலாண்மை வரும், கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல் வரும், கூட்டுறவு கணக்கியல் வரும், அண்ட் then வந்து கணினி பயன்பாடு வரும். அதுக்கப்புறம் பொது அறிவில் ஆஸ் யூஷுவல் நமக்கு polity, economy, geography, current affairs, general science இது எல்லாமே அப்படியே சேமாக தான் இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த சப் டாபிக்ஸ் வேணால் நமக்கு மாறலாம். மேபி குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்ட்க்கு வரலாம், இல்லை குரூப் டூ ஸ்டாண்டர்ட்க்கு அப்கிரேட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். தமிழ்லேயும் வந்து என்னென்னா, இப்போ நம்மளோட தமிழ் சிலபஸ் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கு இல்லையா? நம்ம குறிப்பிட்ட இந்த அகிலனுடைய சிறுகதைகள் அந்த மாதிரி நிறைய விஷயம் கொடுத்துருப்பாங்க நம்மளுடைய இப்போ இருக்கிற சிலபஸில். நீங்கள் வேணால் இந்த தமிழ் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே வந்து கொஞ்சம் தற்கால அகிலன் சி சிறுகதை, திரைப்பட நாடகங்கள் பற்றிய குறிப்புகள், இதெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் குரூப் ஃபோருக்கும் நமக்கும். இது ஒரு சின்ன வேரியேஷன் தான் இருக்குது. அண்ட் then எப்பயுமே மாறாத சப்ஜெக்ட்டுன்னு ஒரு சில சப்ஜெக்ட்லாம் இருக்குது. என்னென்னா பாலிட்டி, பாலிட்டிலாம் ஆர்டிக்கல் அதெல்லாம் ஃபிக்ஸ்டு, அதெல்லாம் எப்பயுமே சேஞ்சஸ் வராது. அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கோ த்ரூ பண்ணுங்கள். மேக்ஸு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே இல்லை, ப்ராப்ளம்ஸு வெறும் ஃபார்முலா தான். ஃபார்முலா வச்சு சிம்பிளான சம்ஸ்லாம் எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள். க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிங்க. தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட கோஆப்ரேட்டிவ் சைடு வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ட் then INM, ஐஎன்எம்மும் நமக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் என்ன நடந்ததுன்னா, சுதந்திரம் வாங்கணுன்னா சுதந்திரம் வாங்கணும் தான், அதுலேயும் எந்த சேஞ்சஸும் இருக்காது. நீங்கள் வந்து அது ஃபுல்லாக படிக்க ஆரம்பிச்சிடுங்க, ஓகேங்களா? நைன்டீன் அதுக்கப்புறம் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன்லேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரையும் தரோவாக பார்க்க ஆரம்பிங்க. அதை தான் மோ maths probably I N M. And then வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஜெக்ட் சைடு வந்தோன்னா என்னென்னா, புது புக்கு தான் நம்ம இப்போ எல்லாமே புது புக்கு தான். அந்த புது புக்கில் என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அது எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா, கடன் சார்பற்ற சங்கங்கள், வங்கியியல் அதெல்லாம் பாருங்கள். மேலாண்மையும் எனக்கு தெ என்னை பொறுத்த மட்டும் நான் கொஞ்சம் வேகாக நினைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேலாண்மை மற்றும் கருத்தியல் தான். கரு கருத்தியலில் கூட ஒரு குறிப்பிட்ட ஏழு பாடம் தான் கொஞ்சம் பெரிய பாடம், அதுவும் இல்லாமல் ரொம்ப பெ வள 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 வளன்னு கொடுத்துருப்பாங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட், மேனேஜ்மெண்ட்லேயும் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தில் மார்க் பண்ணி படிங்க. நான் கண்டிப்பாக சிலபஸ் சேஞ்ச் ஆகும்லாம் சொல்லலை, இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு, சரிங்களா? So we should aware. First focus பண்ணுங்கள், எதெல்லாம் ஈஸியாக முடிக்க முடியும், எதெல்லாம் டார்கெட்டோடு முடிக்க முடியுமோ அதை முடிச்சிருங்க. மெட்டீரியல்ஸ் வாங்கினா கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்கள், ஸ்டாட்டிக் பார்ட்டை முடிச்சிருங்க. அதுதான் இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கு. Thank you very much. டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட கிளாஸஸ் நிறைய கோஆப்ரேட்டிவ் ரிகார்டிங்கான கிளாஸஸ் நம்மளோட கோஆப்ரேட்டிவ் ஆஃபீஸர் கைட் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much.